என்ன இன்னைக்கு ஒருத்தர் கூட ஒரு பணம் கொடுக்கலையே. சரி, இவனுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம். ஹலோ,
ஹலோ,
சிம்பு பேசுகிறேன்பா.
சொல்லுங்கண்ணா.
இன்றைக்கி என்ன டேட்டு?
அண்ணா நாளைக்கு கொடுத்துட்றேண்ணா.
பணம் எதுவுமே அனுப்பலை. பணம் வரல, எதுவும் வரல, வட்டி வரல, அசலும் வரல.
அண்ணா எவ்வளோண்ணா வட்டி கட்டுறது? நான் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேண்ணா.
டே, நீ அவங்ககிட்ட போடா, என் மயிர் கூட போட முடியாது.
அண்ணா எல்லாம் கடவுள் பார்த்துப்பாங்கண்ணா.
ஆ, கடவுள் பார்த்துக்கிறாரு, பார்த்துக்கிட்டோம், கடவுளுக்கே வட்டி போட்டுறேன்.
அநியாயமாக வட்டி வாங்குறீங்கண்ணா.
வெய் போனேன், ஈவினிங்கில் வந்தானோ எல்லாம் கதையை முடிச்சிடுவேன். என்னடா இது, பணமே வரலையே. ஐயோ அம்மா, வலியுதே.
தலைவரே, தலைவரே, என்னாச்சு தலைவரே? தலைவரே, என்னாச்சு தலைவரே? வாங்க தலைவரே, தெரிஞ்ச ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், சீக்கிரம் வாங்க தலைவரே. எழுங்க தலைவர், எழுங்க தலைவர், வாங்க தலைவரே, வாங்க தலைவர், வாங்க தலைவர், எழுங்க தலைவர், எழுங்க தலைவரே. டாக்டர், டாக்டர், தலைவருக்கு என்ன ஆயிடுச்சு டாக்டர்? தலைவருக்கு என்ன ஆயிடுச்சு டாக்டர்? என்னாச்சு தெரியல டாக்டர், மயக்க போட்டு உக்காந்துதார் டாக்டர். என்னன்னு பாருங்க டாக்டர்.
பார்க்குறேன் பார்க்குறேன். என்னாச்சுங்க?
தெரியலிங்க டாக்டர், உள்ள போனா மயக்க போட்டு உக்காட்டு இருந்தார் டாக்டர்.
ஹலோ ஹலோ, சரிங்க, இம்மிடியேட்டாக நான் டெஸ்ட் எழுதுகிறேன், உடனே பண்ணுங்கள்.
சரிங்க டாக்டர்.
உடனே டெஸ்ட் எடுத்துகிட்டு இம்மிடியேட்டாக எடுத்துகிட்டு வாங்க. நர்ஸ் இருக்காங்க அங்கே, பெட்டில் அட்மிட் போடுங்க.
சரிங்க டாக்டர். சரிங்க டாக்டர்.
ரிசல்ட் எடுத்துகிட்டு வாங்க, நான் பார்க்குறேன்.
சரிங்க டாக்டர்.
ஆ போங்க.
ரிப்போர்ட் எல்லாம் பார்த்துட்டேங்க. இவருக்கு வந்திருக்கிற வியாதி கோடியில் ஒருத்தருக்கு வர வேண்டிய வியாதி. இதுக்கெல்லாம் இன்னும் மருந்து கண்டுபிடிக்கல. மருந்தெல்லாம் கண்டுபிடிக்கல, ரிசர்ச்லேயே இருக்குது. மருந்து இன்னும் கண்டுபிடிக்கல. இதை வந்து என்னால் முடிஞ்ச வரை சிகிச்சை பண்ணின்னு வரேன். அதுக்கு மேலே கடவுளை வேண்டிக்குங்க. டேப்லெட்லாம் எழுதியிருக்கேன், எடுத்துகிட்டு என்னன்னு பார்க்கலாம். ரெண்டு நாள் கழித்து வாங்க, டெஸ்ட்டை பார்க்கலாம்.
உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார். வியாதியஸ்தன் என்று உன்னை ஒதுக்கி வைப்பார்கள். வேண்டாத வார்த்தைகளை சொல்லி புண்படுத்துவார்கள். வாழ்வதா சாவதா என்று நீ அழுது புலம்பிடுவாய். வாழ்வதா சாவதா என்று நீ அழுது புலம்பிடுவாய். வாழத்தான் வேண்டும் என்று வியாதியிலே சுகம் தரவே.
இயேசுவை நம்புங்க, அவர்தான் உண்மையான தெய்வம். அவர் உங்களையும் நம்மையும் இந்த உலகத்தையும் படைத்த கர்த்தர் அவர் ஒருவர் மாத்திரம்தான். அவர் நமக்காக மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தாரு. இன்றைக்கும் நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறாரு. இடுக்கமான நேரம், கஷ்டமான நேரம், யாருமே இல்லை என்னை சுகப்படுத்துறதுக்கு, என்னை பாதுகாக்கிறதுக்கு யாருமே இல்லை. நம்ம தீராத வியாதியா இருந்தாலும், மரித்து போகிற நிலைமையே வந்தாலும் நம்ம சுகமாக்குறதுக்கு அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். நீங்க அவரை நம்புங்க, அவரை விசுவாசிங்க. உங்க வியாதி மறையும், உங்க தேவைகள் சந்திக்கப்படும், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஏன்னா அவர் அதிசயங்களை செய்கிற தேவன். மகிழ்ந்து களிக்கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உனக்கு அவர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் அவர் காத்திருக்கிறார். அவர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அவரை நம்புறவங்களை அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். அதனால நீங்க அவரை நம்புங்க. நீங்க அவர்கிட்ட வாங்க, உங்களை அவர்கிட்ட ஒப்படைங்க. உங்களை அவர் சுகமாக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். பிதாவே, உம்மை சோஸ்திரிக்கிறோம். கர்த்தாவே, உம்மை தேடி வந்திருக்கிற இவரை கண்ணோக்கி பார்ப்பீராக. இவருக்கு எந்த வியாதியா இருந்தாலும் நீக்கி போடுவீராக. புது உறுப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிற கிருபைக்காய் சோஸ்திரம். அதிசீக்கிரத்தில் சுகம் தரப்போகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமீன்.
என்ன ஆள் அப்படியே சேஞ்ச் ஆகிருக்கீங்க? ரிசல்ட் எடுத்துகிட்டு வர சொன்னேன்னு எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா? கொடு பார்ப்போம். What a miracle! பழைய டெஸ்ட் ரிசல்ட்டுக்கும் இப்போ இருக்கிற ரிசல்ட்டுக்கும் என்னாச்சு? எல்லாம் நார்மலாக இருக்குது. என்ன பண்ணீங்க?
ஒன்றும் இல்லை டாக்டர், நான் கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணேன், ஜீசஸ் கிட்ட. மனமகிழ்ச்சியாக இருக்கேன் டாக்டர். கர்த்தர் என்னை குணமாக்கிட்டாரு, விடுதலை ஆகிட்டேன். இனிமேல் கடவுளுக்காக நான் நல்லபடியாக அவருக்காக மனம் திருந்தி நல்லபடியாக வாழுவேன் நான். கடவுள் எனக்கு விடுதலை கொடுத்தார் doctor.
God's gift.
Thank you doctor.